வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாங்குகிற ஜேசிபிக்காரருக்கு லோன் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கு இவர் தயாராக இருக்காருங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசு நல்ல நிலையில் தான் இருக்குங்க முன்னாடி பூமினுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமனுடைய பின்னு புசு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான ஜெனினுட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீ கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கா இருந்தனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாம சேஃபா இருக்குங்க இன்னர் ரவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமா மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டன் தான் போட்டிருக்காங்க வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல சேலம் நாப் அவுட்டர்ல ஒரு நாற்பது கிலோமீட்டரில் தான் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி இருபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் இருக்காருங்க கட்டாயமா இந்த நிர்ணயம் தேவைப்படும் ஜேசிபி கார் நெருல் சென்று பேசும்போது கட்டாயமா வீலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கார்டத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்